பத்து மணிக்கு மேல பிள்ளைகள் ஓட்டல்கிறான் நைட் கடைகள் எல்லாம் அதிகமா இருக்குது ஒத்த மோட்டர் பைக்கில் மூணு பேரை ஓடிட்டு இருக்கிறான் ரேஸ் வரத்துக்கு பைக்கில் பிள்ளைகள் கேக்குது பாப்பா இருக்கு தொல்ல தாங்க நம்ம வாங்கி கொடுக்குறாங்க ஒரு சின்ன காசு எல்லாம் கிடையாது ஒன்பது லட்சம் எட்டு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் எல்லாம் மோட்டார் பைக்கள் பிள்ளைகளுடைய உயிரை காவல் கொள்ளக்கூடிய யவனாவது நமக்கு வழங்க மாட்டேங்கிறது நம்ம பிள்ளைகளை உயிரை எடுக்கக்கூடியது அந்த அளவுக்கு நம்ம பைக்கில் வண்டி கொடுக்கணும் நகையை விற்று சீட்டு கட்டி இடிக்கிற ஊடு வளவு விற்று காணி துண்டை விற்று ஒன்று வருத்தின காசு எல்லாம் போட்டு பாவம் கத்துக்கணும் சொல்லு கட்ட மாட்டேங்கிறான் அங்கிறதுக்காக பைக்கில் வண்டி கொடுத்து மூணு பேர் ஓடிட்டு போறான் ஓடிட்டு போகும்போது இஸ்தாண்ட பனிச்சு நெருப்பு பொரிய பறக்க விட்டு அவனுக்கு பெரிய சந்தோஷம் ஏன்னா அதுல சறுக்கி விழுவுங்கிறத அவனுக்கு வழங்கல எத்தனை பேருடைய உயிரை நம்ம இறந்துட்டோம் எத்தனை பேரு இன்னைக்கு சாதாரணமா நாலுக்கு ரெண்டு மூன்று பேர் நம்ம பகுதியிலேயே மரணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க எல்லாம் மோட்டர் பைக்கலும் வில கூடினோட லைசன் இல்லாத ஆக்கலாம் பெற்றோர்கள் கண்ணீர் படிக்கிறாங்க அவன் அந்த பைக்களுக்கு வேண்டின காசை அவருடைய ஜனாசாவுக்கு கொண்டு போய் கொடுக்குற அளவுக்கு என்ன செய்யுது போகுது அப்ப இதெல்லாம் நம்ம வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியல இல்ல மகன் இது ஓடக்கூடாது இப்ப இல்ல படிக்கிற வேலையை பாரு அப்படி என்று சொல்ல முடியல சொல்ல முடியல சொல்றாங்க இல்ல சொல்றோம் ஆனா கேக்குற மனநிலையில புள்ள இல்ல

ஒரு மரத்தில் இருக்கிற இலை கூட அல்லாவுடைய அறிவில இல்லாம விழுதுவது இல்லைங்களா சூர் அஹூது ஆறாவது வசனத்தில் அல்லாஹு தால சொல்றான் உலகத்துல உள்ள ஒவ்வொரு உயிருக்கு ரிஸ்க்கு பொறுப்பு அல்லா எடுத்துட்டேங்கிறான் அப்ப அவர் எப்ப மௌத்த வாங்குறது அல்லா ஏற்கனவே தீர்மானிச்சுட்டான் கையை விட்டு வரான் கழுத்து வச்சுருவோம் போடட்டுமே அன்னைக்கு தான் ஒரு மௌத்த ஆகணும் இருந்தா அப்படித்தான் மௌத்த ஆகணும் வேற யார் தடுக்க முடியும் அப்படித்தான் மௌத்தாண்மன் எழுந்தவங்களால தடுக்க முடியுமா அந்த மிரட்டலுக்கு எல்லாம் நாம பயப்பட முடியுமா பிள்ளைகள் அப்படி செய்யக்கூடாது கையை கைய விட்ட வெட்டுட கத்தி தர தூக்கி தருந்தான் இது கூடுலடா நல்ல கத்தி எடுத்து விட்டு உனக்கு பைக் வேண்டி தந்து நீ ரோட்ல சாவி சாக்கு அள்ளிக்கு வரத்தை விட இங்கேயே வெட்டிக்கிட்டு உயிரோட போகுது அப்படியே முழு உடம்போட போ பாத்துக்கலாம் அப்ப அவன் நம்மள மிரட்டணும் அப்ப பெற்றோர்களுக்கு ஒரு பயம் இல்ல எதுக்கு பயம் இல்லை என்றால் ஆரம்பத்திலிருந்தே நம்ம சருக விட்டோம் சின்ன வயசுல இருந்தே நம்ம கொண்டோட விட்டு வெளியில விட்டுட்டோம்